This disaster එකේ affect වුණා අපිට 14,385 families. Members 50,026. අපිට camps තිබ්බා 39 camps. 1723 families camp හිටියා. Members හිටියා. අපිට මේක දැන් තව ඊයේ ඉඳලා ටික ටික ක්ලෝස් කරනවා. මේක ෆ්ලඩ් අඩු වෙන තැන බලලා close කරනවා.
We can resettle them. Oh, yeah.
Oh, settle them. Today morning report, 24 camps available. Other camps are closed.
அதான் கொடுத்துட்டு இன்னொரு வீட்டுக்கு கொடுக்காம முடியாது, அது பிரச்சனை வருமன்றபடியால தான் நாங்கள் முகாம்களை தேடி கொடுப்போம்ன்று நாங்கள் எதிர்பார்த்தோம்.
முகாம்கள்
அப்போ அதால் இப்போ முகாம்களில் இருக்கிறவங்கள தவிர்த்து முக்கியமான தேவைப்பாடுகள் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் இதில் பங்கிடலாம், பிரச்சனை இல்லை.
பண்றது இப்போ நாங்களும் மேடம் அப்படி செய்கிறோம் என்றால் இப்போ சில
ஓ එහෙම. එහෙමනම් අපි
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் குடும்ப தலைவிகளை இதில் கூப்பிடுவோம். என்ன அப்போ டக்குன்னு பேரை சொல்லி சொல்லுங்க.
දැන් මේ වෙලාවේ මෙතනින් බෙදන්නේ සාරාංශ ටික විතරද දන්නේ නැහැ. ඒතර අපි වෙන තැනකට.
உங்களுக்கு தேவையான பொருட்களை வழங்குவதற்காக ஜைகா, சாக், UNFPயினுடைய அனுசரணையோடு அந்த பொருட்களை இங்கே கொண்டு வந்து உங்களிடம் தற்பொழுது கையளிக்க இருக்கின்றார்கள். அதற்கு முன்னதாக எங்களுடைய கௌரவ அமைச்சர் சரோஜா சாவித்திரி மேடம் அவர்களை சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
கொஞ்சம் பின்னுக்கு கேமரா தீமா கொஞ்சம் பின்னுக்கு.
இந்த மீடியா கொஞ்சம் விட்டிங்கன்னா தான் ஆட்கள் வருகிறோம். அடுத்தது யார் பேர் எழுதினா மாதிரி.
ஓகே.
மகளிர் மற்றும் சிறுவர் அலுவலர்கள் அமைச்சினூடாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம் உங்களுக்கு ஒரு வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உங்களுக்கான சுகாதார தேவைகள். எங்கள் அரசாங்கம் பதவியேற்று ஒரு சின்ன ஒரு காலத்திலேயே இந்த வெள்ளத்தின் அபிவிருத்தி திட்டங்கள் நிறைய நாங்கள் அபிவிருத்தி திட்டங்கள் மக்களுக்கான அந்த உங்களுடைய தேவைகளுக்கான அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ளத்துக்கு நாங்கள் எதிர்பார்த்திருந்தாலும் கூட அது அனைத்தையுமே ஒரு சற்று ஒரு புறம் வைத்துட்டு இந்த இக்கட்டான சூழல்ல கட்டாயமாக நாங்கள் செய்ய வேண்டிய முக்கிய கடமையாக இந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதும் அவர்களை மீள குடியேற்றுவதற்கான உடனடியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதும் கட்டாயம் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் விளங்கிக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட பாடசாலைகள், அந்த நெடுஞ்சாலைகள் திருத்தி அமைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. மக்களுடைய வீடுகளை மீள திருப்பி உங்களுக்கு திருத்தி கொடுக்கறதுக்கான வேலை திட்டம் தேவைப்படுது. புதிய வீட்டு திட்டங்கள் மற்றதான் உங்களுக்கு வழங்க வேண்டிய நிவாரணங்களை வழங்கி மீள குடியேற்றுவதற்கான உங்களுடைய அன்றாட வாழ்வை கட்டியெழுப்பதற்கான உடனடி நடவடிக்கைகளை துரிதமாக எடுப்பதற்காகத்தான் அரசாங்கம் இந்த நேரத்தில் முக்கியத்துவத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இப்ப அந்த நாங்கள் நிறுத்தி வைத்திருக்கின்ற, அதாவது நாங்கள் எதிர்பார்த்த வகையிலான அபிவிருத்தி வேலை திட்டங்களை ஆரம்பிக்க முடியாவிட்டாலும் மக்களுடைய வாழ்வை மீள யதார்த்தமான நிலைக்கு நாங்கள் கொண்டு வருவதற்கான உடனடியான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்கின்றோம். அதற்கு துணை புரியும் வகையில எங்களுடைய அனைத்து அமைச்சுக்களும் துரிதமாக வேலைகளில் ஈடுபட்டு கொண்டு தான் இருக்கின்றது. மகளிர் மற்றும் சிறுவர் அலுவலக அமைச்சும் நாங்கள் எங்களுடைய பிரதி அமைச்சர் டாக்டர் நாமல் சுதர்சனா அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர் சமன்மலி குணசிங்க, எங்களுடைய உங்கள் பிரதேச பிரதிநிதியாக இருக்கின்ற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் அவர்கள், எங்களுடைய வேட்பாளர்கள், எங்களுடைய கட்சி சார்பாக இந்த பிரதேசங்களில் செயற்படுபவர்கள் அனைவருமே உங்களுடன் சேர்ந்து எங்களுடன் வந்து இந்த உங்களுடைய இந்த நிலையிலே கண்டு உங்களுடன் உங்களுக்கு தேவையான துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு வந்திருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் இந்த வழங்குகின்ற இந்த சுகாதார பொதி என்பது எங்கள் சுகாதார தேவைகளுக்காக வேண்டி பெண்கள் மற்றும் மகளிர் அமைச்சு, பெண்கள் மற்றும் சிறுவர்களுடைய தேவைப்பாடுகளுக்காக வேண்டி சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சின் ஊடாகத்தான் வழங்கப்படுது. இதற்கான நிவாரணங்களை ஜைகா நிறுவனமும் சார்க் நிறுவனமும் எங்களுக்கு அனுசரணை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த உதவிகளை வழங்குவதற்காக எங்கள் அமைச்சின் ஊடாக உங்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த நிவாரணங்களை வழங்குவதற்கு நாங்கள் இப்ப ரெடியா இருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் நன்றி.